முதலாவது பாட்டு புஸ்தகம் பாகம் 3ல எல்ஷடாய் பாடல் புஸ்தகம் பாகம் 3லிருந்து 5வது உள்ள பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடுவாராக. ஸ்தோத்திரம். புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே என்று சொல்லி நாம் பாடப்போகிறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டது என் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. சொல்லுங்க, என் இயேசுவே உம்மை தெய்வமாக கொண்டது என் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. நேர்வழியா என்னை நடத்தினீர், நீதியின் பாதையில் நடத்தினீர். நேர்வழியா என்னை நடத்தினீர், நீதியின் பாதையில் நடத்தினீர். காரியம் வாய்க்க செய்தீர், என்னை கண்மணி போல் காத்திட்டீர். காரியம் வாய்க்க செய்தீர், என்னை கண்மணி போல் காத்திட்டீர். என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டது என் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. என் இயேசுவே விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டது என் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. பாதங்கள் சறுக்கின வேளையில் பதறாத கரம் நீட்டி தாங்கினீர். சொல்றீங்களா?
காரியம் வாய்க்க செய்தீர், என்னை கண்மணி போல் காத்திட்டீர், பாரமெல்லாம் நீக்கினீர், என்னை பாடி மகிழ செய்தீர். என் இயேசுவே. உடம்புக்கெல்லாம் வலிக்கூடாது பாடுறது, அப்படியே ரொம்ப நோவாம பாடணும். ஸ்தோத்திரம். உடம்புக்கு வலிச்சிட போகுது. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டது என் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. சொல்லுங்க, என் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை ஆசீர்வதிப்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டது என் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. சொல்லுங்க, என் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லை. பாதங்கள் சறுக்கின, பாதங்கள் சறுக்கின வேளையில் பதறாத கரம் நீட்டி தாங்கினீர். பாதங்கள் சறுக்கின வேளையில் பதறாத கரம் நீட்டி தாங்கினீர். பாரமெல்லாம் நீக்கினீர், என்னை பாடி மகிழ வைத்தீர். பாரமெல்லாம் நீக்கினீர், என்னை பாடி மகிழ வைத்தீர். என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டது என் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டது என் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை. நேர்வழியாய், ஆமென், நேர்வழியாய் என்னை நடத்தினீர், நீதியின் பாதையில் நடத்தினீர். நடத்தினாரா? நடத்தினீர், நீதியின் பாதையில் நடத்தினீர். காரியம் வாய்க்க செய்தீர், என்னை கண்மணி போல் காத்திட்டீர். காரியம் வாய்க்க செய்தீர், என்னை கண்மணி போல் காத்திட்டீர். என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டது என் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. இயேசுவே மிகவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டது என் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டது என் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டது என் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டது என் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. ஆமென், ஹல்லேலூயா. அவரை தெய்வமாக கொண்டிருக்கிற காரியத்தை விட பெரிதான காரியம் ஒன்றுமே இல்லை. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஏன்னா எத்தனையோ பேருக்கு இந்த சாக்கியம் கிடைக்கவில்லை. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ சிருஷ்டிகரை தெய்வமாய் கொண்டிருக்கிற பாக்கியம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் இதை விட பெரிய பாக்கியம் என்ன இருக்க போகுது? கையை தட்டி ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால இதுக்காக நாம் கண்டிப்பாக அவரை ஆராதித்து கொண்டே இருக்கணும், அவரை துதித்து கொண்டே இருக்கணும், அவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கணும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால நாம் இருக்கிற இடத்துல தொடர்ந்து அவரை ஆராதிக்கும்படியாக கர்த்தருடைய சமூகத்துல அர்ப்பணித்தவர்களாக ஸ்தோத்திரம். ஒரு விசை முடிந்தால் முழங்கால் படியிட்டு கண்களை மூடி அல்லது எழும்பி நின்று கர்த்தர் எப்படி உங்களை நடத்துகிறாரோ அவரை கனப்படுத்த எண்ணம் கொண்டவர்கள், அவரை மகிமைப்படுத்த எண்ணம் கொண்டவர்கள், உங்களால் எப்படி அவரை அவருடைய சமூகத்துல தாழ்த்தி அவரை மகிமைப்படுத்த விரும்புறீங்களோ அப்படியாக ஆண்டவருடைய சமூகத்துல எல்லாரும் ஹல்லேலூயா. நன்றி அப்பா. கண்ணை மூடி நாம் கடந்து வந்த 5 பாதைகளை, 5 மாதங்களை திரும்பி பார்ப்போம். அந்த பாதைகளை எல்லாம் கர்த்தர் எப்படி அற்புதமாக நம்மை நடத்தி இருக்கிறார் என்பதை யோசித்து பார்ப்போம், சிந்தித்து பார்ப்போம், உணர்ந்து பார்ப்போம். Praise the Lord. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. சொல்லுங்களேன், சொல்லுங்களேன். Praise the Lord, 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 praise the Lord. நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி அப்பா, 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 நன்றி அப்பா. வாக்குத்தத்தங்களின் தேவன் உண்மையுள்ளவராக இருந்து நம்மை இம்மட்டும் நடத்தி இருக்கிறார். ஆமென், ஹalleluya. அவர் ஒருபோது நம்மை விட்டு விலகவில்லை, ஒருபோது அவர் நம்மை கைவிடவே இல்லை என்று நம்புவீர்கள் என்று சொன்னால் ஹalleluya.
நன்றி அப்பா, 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 நன்றி அப்பா. நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். Praise the Lord. தூளில் இருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்றீங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. தூளிலிருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. காலைதோறும் தவறாமல் கிருபை கிடைக்க செய்கின்றீர். நாள் முழுவதும் தவறாமல் நன்மை கிடைக்க செய்கின்றீர். சொல்லுங்க. காலை தோறும் தவறாமல் கிருபை கிடைக்க செய்கின்றீர். நாள் முழுவதும் தவறாமல் நன்மை தொடர செய்கின்றீர். தடைகளை தகர்ப்பவரே, உம் தயவை காண செய்தீரே. தடைகளை தகர்ப்பவரே, தயவை காண செய்தீரே. தூளில் இருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நிந்தை சொற்கள் நீக்கிட உம் இரக்கத்தை விளங்க செய்தீர்.
நிந்தித்தோரின் கண்கள் முன்னே நினைத்தீரா அற்புதம் செய்தீர். சொல்லுங்க, நிந்தை சொற்கள் நீக்கிட உம் இரக்கத்தை விளங்க செய்தீர். நிந்தித்தோரின் கண்கள் முன்னே நினைத்தீரா அற்புதம் செய்தீர். நித்தியரே நிரந்தரமே நீதியால் நிறைந்தவரே, நித்தியரே நிரந்தரமே நீதியால் நிறைந்தவரே. தூளில் இருந்து என்னை தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எல்லாம் சேர்ந்து தூளிலிருந்து, தூளில் இருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. காலை தோறும் தவறாமல், காலை தோறும் தவறாமல் கிருபை கிடைக்க செய்கின்றீர். நாள் முழுவதும் மறவாமல் நன்மை தொடர செய்கின்றீர். காலை தோறும் ஆமென் கிடைக்க செய்கின்றீர். நாள் முழுவதும் தவறாமல் நன்மை தொடர செய்கின்றீர். தடைகளை தகர்ப்பவரே தயவை காண செய்தீரே. தடைகளை உம் தயவை காண செய்தீரே. தூளில் இருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலூயா, அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா, அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆமென். உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. எத்தனை பேர்? உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே, நல்லவரே, நன்மை செய்பவரே, நன்றி நன்றி ஐயா. நல்லவரே, நன்மை செய்பவரே, நன்றி நன்றி ஐயா. கரங்களை அசைத்து நல்லவரே, வல்லவரே, ஆராதனை ஆராதனை. நல்லவரே, வல்லவரே, ஆராதனை ஆராதனை. அப்படியெல்லாம் சேர்ந்து ஆஹா ஆஹா அல்லேலூயா, ஆஹா ஆமென் ஆமென். மறுபடியும் இன்னொரு விசை கூட ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆமென். எத்தனை பேர் கரங்களை தட்டி ஆண்டவர் நமக்கு நன்மை செய்தார், எனக்கு நன்மை செய்தார்னு சொல்றாங்க. கையை தட்டி ஜனவரி மாசம்.